கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். செம ஃபன்னாக இருந்துச்சு. மதுமிதாவை தூக்கிட்டு வந்து முறுக்கு போட்டியில் கலந்து செம மாஸ் காட்டிட்டாப்லன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம் மதுமிதா இருக்கிற எல்லாரும் வந்து சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பேசுகிறாங்க. இந்த அடுத்தது வந்து கிரண் வராங்க. கிரண் வந்துட்டு பேசுகிறாங்க கௌதம் கிட்ட, இந்த மாதிரி அடுத்தது பொண்டாட்டியை தூக்கிட்டு வந்து முறுக்கு போட்டி இருக்குது, அதெல்லாம் உங்களால் முடியாது, நீங்கள் வந்து பேசாமல் ஓரமாக நின்று கைத்தட்டி வேடிக்கை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே கௌதம் வந்து அது வரைக்கும் சும்மா இருந்தவர் கால் மேலே கால் போட்டு சிரிச்சுக்கிட்டே பார்த்துடலாம் அதையும் ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி இந்த போட்டியில் வந்து மதுமிதா சொல்கிறாங்க, அவசியம் நம்ம கலந்துக்கணுமா வேண்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க இப்படிலாம் சொல்லிட்டீங்க, போட்டி தானே விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, நீங்கள் வந்து சிஸ்டர் உங்களுக்கு சுத்தமாகவே புரியல கௌதமை பற்றி, ஒருத்தர் யாராவது வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா அதில் வந்து ஜெயிச்சு காட்டாமல் விட மாட்டான் அப்படின்னோடனே இந்த பக்கம் சந்தோஷம் சொன்னோன்னா அப்படியாடா நான் அப்படின்னு வந்து கௌதம் கேட்டேன்னா ஆமாம் தலையாட்டு அப்படின்னோன்னா ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாங்க. கௌதம் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் கொஞ்சம் வந்து வெயிட்டு தூக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, நீங்கள் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், நீங்கள் எதுக்குங்க வெயிட்டெல்லாம் தூக்கணும், வேறு யாரையாவது தூக்க சொல்லுங்கள். இல்லை இல்லை இந்த வேலையெல்லாம் நான் தான் செய்யணும், வேறு யாரையும் செய்ய சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து உங்களை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இது போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் யார்கிட்ட வந்து போட்டியில் பேசுகிறீங்க சிஸ்டர், உங்களுக்கு இன்னமும் தெரியலையா, கௌதம் வந்து பல போட்டியில் இது மாதிரி வெயிட்டெல்லாம் தூக்கி வந்து பதக்கம்லாம் நிறைய ஜெயிச்சிருக்கான் அப்படின்னா. அப்படிங்களாங்க, ஏன் எது சொன்னாலும் நம்புறீங்க, அவன் சும்மா விளாண்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போட்டிக்கு மாயாவும் சரி இந்த பக்கம் ஜீவா ரெண்டு பேரும் வராங்க. கிரண் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஒய்ஃபை வந்து ஸ்ருதியை தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. எல்லாரும் வந்து கௌதம் மதுமிதா வந்து வாங்க அப்படின்னு கையில் வந்து கூப்பிட்டுட்டு வந்து அப்படியே தூக்கி வந்து முறுக்கு போட்டியில் வந்து முறுக்கு வந்து மதுமிதாவை தூக்கிட்டு அவங்க வந்து சாப்பிட்டு போட்டியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த பக்கம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிரண் வந்து தோற்று போயிடுறாங்க. போட்டி வந்து கனாப்புனா திட்டுறாங்க, அவர் கூட போட்டி போட முடியல, சும்மா வாயில் மட்டும் வடை சுட்டா போகாது, அது மாதிரி ஜெயிக்க பழகணும், பார்த்தியா அவர் எவ்வளோ மாஸ் காட்டுறாரு, இனிமையாவது அவர்கிட்ட மோதாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்து கௌதம் வந்து எப்படியும் தோற்றுருவான், ஜீவா தான் ஜெயிப்பான் அப்படின்னு நினச்சி விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஜீவாவும் கடைசியில் வந்து தோற்றதுக்கப்புறம் மதுமிதாவை வந்து அப்படியே தூக்கிட்டு வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் மதுமிதாவை தூக்கிக்கிட்டே வந்து நடந்து அழைச்சிட்டு வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் சந்தோஷ்லேருந்து எல்லாரும் செம மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கௌதமும் மதுமிதாவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சரி நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன், கொஞ்சம் போய் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு, சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உள்ள ரூமுக்கு போனதாம இங்கே வந்து ம மதுமிதா அம்மா ரேணுகா வராங்க. வந்தோடனே வந்து மாப்பிள்ளை வந்து உண்மையிலே சொல்லக்கூடாது, செம அட்டகாசம் பண்ணிட்டாப்புல, இனிமேல் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் யாரும் ஒரு வார்த்தை ஒரு சொல்லு சொல்லிட முடியாது, அந்த அளவுக்கு கெத்து காட்டிட்டாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கப்புறமா வந்து ஒன்றை வேற வந்து வெயிட்டு தூக்கியிருக்காருல்ல அப்படின்னு சொன்னோன்னே, மா என்ன என்ன கிண்டல் பண்ணுறியா அப்படின்னா, சாச்சா போய் வந்து அவருக்கு கஷாயத்தை கொடு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தா கௌதம் வந்து குப்புறப்படுத்திக்கிட்டு வந்து அவரால் வந்து முதுகு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு, என்னாச்சு அப்படின்னா, இதுக்கு தான் அந்த போட்டியெல்லாம் வேண்டான்னு, கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னோடனே, யார் நானா, அதுக்கு தான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னா, இல்லை போட்டி வேறு வழி வேறு, எப்படியோ ஜெயிச்சாச்சுல, நான் கொஞ்சம் வந்து ரொம்ப பில்டப் பண்ணி என்னை பற்றி மாசாக சொல்லியிருக்கேன், வெளியில் இப்படி படுத்துக்கிட்டு முதுகு பிடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிடாதீங்க, எல்லோரும் சிரிச்சிருவாங்க அப்படின்னா, சரி இருங்க வரேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை ஒத்தரம் கொடுத்தா சரி அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இப்போ வந்து வழக்கம் போல் என்ன பண்ணுவேன்னா அப்படி பண்ணிக்கிறேன் அப்படின்னா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் வந்து ஷர்ட்டை கழட்டிடுறாங்க. கழட்டினதுக்கப்புறமா வந்து வெந்நீர் எடுத்து ஒத்தரம் வச்சு மெதுவாக முதுகில் வச்சு விட்றாங்க. உடனே வந்து கௌதம் சுடுதுன்னு கத்துறாங்க. கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, எல்லாம் சரியாக போயிடும் பத்து நிமிஷத்தில் அப்படின்னோடனே, என்ன புதுசு புதுசாக நீங்களாக வந்து ஆராய்ச்சி பண்ணுறீங்க என்னை வச்சு, சரி பண்ணுங்க அப்படின்னோடனே இந்த பக்கம் ரொமான்டிக்காக கௌதம் மதுமிதா வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பேக்ரவுண்டில் ஒரு லவ் சூப்பரான லவ் சாங் போகுது. அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழித்து கௌதம் டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. எழுந்ததுக்கப்புறம் முதுகெல்லாம் வந்து சரியாயிடுச்சு அப்படின்னா, இதைத்தான் சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் வந்து பல கையில் வந்து பல வித்தை வச்சுருக்கீங்க, ரொம்ப thanks அப்படின்னு, சரி கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகிற மாதிரி போங்க, எல்லாம் சரியாக போய்டும் அப்படின்ட்டு சரின்ட்டு இங்கே வந்து கௌதம் வந்து ஃபுல் சந்தோஷமாக உடம்பு சரியான எனர்ஜியோடு வந்து வெளியில் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ தான் வந்து அடுத்த நாள் வந்து காலையில் வந்து கௌதம் மதுமிதாலேருந்து எல்லோரும் ஹாலில் இருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக கிரண் வந்து ஒரு கிஃப்டோடு வந்து வராங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதை வந்து மதுமிதாவுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வராங்க. அப்போ தான் வந்து ஸ்ருதி வந்து கண்ணாப்பின்னான்னு என்னை திட்டினா, சார் தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, நான் வந்து ஏதோ விளையாட்டுக்காக இப்படிலாம் செஞ்சுட்டேன் உங்ககிட்ட, பரவாயில்ல நானும் விளையாட்டுக்காக தான் செஞ்சேன், நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி கௌதம் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. கேட்டுட்டு ஒரு வந்து பெரிய வந்து ஃபோட்டோ க கவரை வந்து கொடுத்தோன்னா அதை வந்து பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு வந்து எல்லோரும் பயப்படுறாங்க. ஏன்னா வந்து மதுமிதா கூட வந்து கிரண் இருக்கிற ஃபோட்டோவை கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லோரும் கேட்குறப்ப பரவாயில்ல கிஃப்ட்டுன்னா பிரித்து பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து டக்குன்னு வந்து பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோயினோட வந்து பக்கத்தில் வந்து கௌதமி ஃபோட்டோவோட வரைஞ்சி அந்த கிஃப்ட்டை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதை விட ஒரு பெட்டரான கிஃப்ட்டு உனக்கு கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் ரொம்ப சந்தோஷம், சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்க தான் என்னோடய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் சாதிச்சது எனக்கு ரொம்ப வந்து பெருமையாக இருந்துச்சு, அவங்கள மாதிரியே வந்து எல்லாரும் இருக்கணும் தைரியமாக அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து கௌதம் சார் பார்த்தீங்களா, சின்ன வயசுலேருந்து மதுமிதா என் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு நான் கொடுத்த கிஃப்ட்டோட உங்களால் வந்து ஒரு படி வந்து மேலே கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, யார் சொன்னா நீங்கள் கொடுத்தது நான் மறக்க முடியாத கிஃப்ட்டு தான் மதுமிதாக்கு, ஆனால் அதையும் தாண்டி என்னால் வந்து பெரிய கிஃப்ட்டு அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து கௌதமிக்கு அவங்க மேடத்துக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி அதுக்கப்புறமா கட் பண்ணதுக்கப்புறம் யார்கிட்ட பேசுறீங்க அப்படின்னா, இருங்க உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படின்னு சொன்னால், என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, சரி யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து போய் கதவை திறக்கலான்ட்டு பார்க்குறாங்க. பார்த்தா கௌதமி மேமே வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்து சிரித்தோன்னே இந்த பக்கம் மதுமிதாக்கு ஏக சந்தோஷம் தாங்கலை.
இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க கௌதம, எப்படி இருக்குது என்னோடய கிஃப்ட்டு அப்படின்னு சொன்னோன்னே இங்கே எல்லாரும் மொத்த குடும்பமும் ஆச்சரியமாக பார்த்து கௌதமை வந்து பாராட்டுறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.